ஃபுல் பீர் அடிச்சும் மப்பு ஏறலையா அப்படின்னு நம்ம பேர் வச்சுக்கலாமா? நான் உன்னை காதலிக்கிறேன். என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் சுகமோ. வாங்க பாசமலரே தங்கச்சி அண்ணே வாங்க அண்ணே வணக்கம். அழகு தேவதை வாங்க சுப்பு வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சுப்பு? சாப்பிட்டீங்களா தமிழ் செல்வனா? சாப்பிட்டீங்களா? உங்க பாசமான அண்ணன் வந்து விட்டேன் வாங்க welcome. தங்கமகள்
திருப்பரா
மேடம் சாப்பிட்டீங்களா? ட்ரெஸ் அழகா இருக்கு, ஷால் போட்டு வீடியோ வாங்க. நான் அப்படியே லைவ் ஆன் பண்ணி வச்சுட்டு தூங்க போகிறேன் சுப்பு. மேடம் சாப்பிட்டீங்களா? இப்போ தான் படுக்கலான்னு வந்தேன். சரி ஆன் பண்ணி வச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன் சுப்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay madam, sorry. இதுக்கு எதுக்கு சாரி? மாமா மருமகள் மருமகள் எல்லாரும் நல்லா இருக்காங்க. மருமகன் மருமகள் எல்லாரும் நல்லா இருக்காங்க. ம் இப்படி என்னுடைய லைவு அழகு கம்மல் மூணாவது லைக்கு. ஓகே, ரெண்டு லைக் தான் விழுந்திருக்கு.
இது போடலாம்.
சுனில் சுனில் வெளியே அந்த ஷால் இருக்குமா? ஃப்ரிட்ஜு மேலேயே இங்கே இருந்துச்சு பச்சை கலர் ஷால் எடுத்துட்டு வா. அண்ணா நான் சாப்பிட்டேன். சமையல் வேலை முடிஞ்சு நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு ஹாய் விமல் வாங்க வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம் விமல். கொஞ்சம் தூரமாக கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிறது தான் நல்லது. சரி தங்கச்சி, ஓகே அண்ணா.
தங்கச்சி நான் வந்துட்டேன். My dear தங்கச்சி வாங்க வாங்க அண்ணா. மணிகண்டன் அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? என் அன்பு அக்கா சாப்பிட்டாச்சா? கண்ணாடி போடுங்க, இன்னும் அழகா இருக்கும் உங்களுக்கு. கண்ணாடியத்தான் உடச்சு புட்டேன்னப்பா, உடச்சு புட்டேனே. நம்ம தூங்குறப்பயாவது கண்ணாடியை தள்ளி வச்சுட்டு படுக்கணும். கண்ணாடி போட்டே வீடியோ பார்க்கறது, அப்புறம் தலைமாட்டில் தூக்கி வச்சுட்டு படுக்கிறது, தலைவாணியை தூக்கி போட்டு பொத்துன்னு உளுந்து உடைக்கிறது. என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? தோசை தோசை தோசை. கம்மல் சூப்பர் அக்கா, thank you. என்ன ரேவதி அக்கா ஊரில் இருக்கீங்களா இல்லை வெளிநாட்டுக்கு போயிட்டீங்களா? எங்கே இருபது நாள் ஆளை காணும் லைவில். நான் தான் கவிதை கோவிந்தன், இது என் mail I D. Okay okay Govindan, நான் லைவ் வந்துட்டு தான் இருக்கேன். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். திருப்பூரில் நாளைக்கு மழையா? பேஞ்சிட்டு போட்டுங்க. நான் கல் தோசை சாப்பிட்டேன். திருவண்ணாமலை தீப திருவிழா வாழ்த்துக்கள் சகோதரி, நலமாக உள்ளீர்களா? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பகல் ஒரு நாள் இரவு ஒரு நாள் உன்னுடன் நானே இறந்த என் அன்பு காதலி. இன்று நானே இறந்த நாள் என் அன்பு. விஜயகுமார் என்ன இப்படிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க சரியா? இறந்த நாள் பிறந்த நாள்ன்ட்டு. அக்கா கண்ணாடி போடுங்க. கண்ணாடி இருந்தால் தான் போடுவோம்ல, கண்ணாடி தான் இல்லையே. தங்கச்சி என் ஐ ஓல்டு மணிகண்டன் ஜானகி இப்போ சேஞ்ச் தங்கச்சி, ஞாபகம் இருக்கா? தெரியும் அண்ணா எனக்கு. நீங்கள் அன்னைக்கே சொன்னீங்கல்ல இந்த மாதிரி இது சேனலு நேம் மாற்றிட்டது. அது இல்லாமல் இவ்வளோ கரெக்டாக இதே மாதிரி தங்கச்சின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் சொல்லுவீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம், அதில் நீங்கள் ஒரு ரிதம். வணக்கம் வணக்கம் சண்டைக்காரங்களே, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு ரசிகன் வாங்க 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 என் அன்பு தோழரே வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். எனக்கு சண்டைக்காரங்களேன்னு பேரே வச்சுக்கிட்டீங்க பார்த்தீங்களா? இருந்தாலும் அதுவும் நல்லா தான் இருக்கு, விடுங்க. இரவு இருட்டாகும் போது உங்கள் கொலைகள் மறையட்டும். இன்றைக்கு உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து விட்டீர்கள் என்பது அறிந்து நிம்மதியாக தூங்குங்கள். இனிய இரவு அன்பு அக்கா. டையிங்கில் துணி காயுதா? ஓகே. கம்பெனி வேலையில் அப்படியா? Okay super. Hi அண்ணி வாங்க வணக்கம். ஏசுதாஸ் வாங்க வணக்கம். ஹாய் கவி.
கவிதைக்கு மொழி இல்லை, புரிந்து கொள்ள தோழியே. கவிதை என்பது ஓடும் நீர் போன்றது. அது அ அள்ளவும் முடியாது, கிள்ளவும் முடியாது. நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூர். இது யார்? சரவணகுமார். வாங்க வாங்க. ஹாய் சரவணகுமார், வணக்கம். இரவு வணக்கம். How are you? நல்லா இருக்கீங்களா? நான் லைவ் மாற்றி வந்துட்டேனா? ஏன் கார்த்தி? நான் தான் கார்த்தி. என்னாச்சு? மெம்பர்ஷிப் காணோம். இல்லை, நான் அதை கேன்சல் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு மூணு பேர்த்துக்கு எனக்கு மொதல் அமௌண்ட்டு போகாமல் இருக்குது, அவங்களது போயிடும் இப்போ. சரவணகுமார், அப்புறம் அந்த இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க பாருங்க, அவங்களுக்கும் போயிடும் ரிட்டன். அண்ணி சாப்பிட்டாச்சா? மெம்பர்ஷிப் நான் போடுறதில்ல. இன்னும் ரொம்ப நாளாக காணோம் ரேவதியே. நான் லைவ்ல இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் தான், உங்களுக்கு தான் என் சேனல் கண்ணு தெரில. சரவணகுமார், நான் நல்லா இருக்கேன். ஓகே சூப்பர் தங்கச்சி, செம்ம சூப்பர் தங்கச்சி. தங்கச்சி என் ஐடி ஞாபகம் வச்சதுக்கு தேங்க்ஸ்மா. என் தங்கச்சிடா. என் எனக்கு வரலை. வரும், உங்களுக்கும் வரும். Face very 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 beautiful. இல்லை, பார்க்க அழகாக இருக்கீங்க, அதான் கேட்டேன். அக்கா உங்கள் கூலிங் கிளாஸ் தம்பிக்காக ஒரு முறை ப்ளீஸ் போடுங்க. அமௌண்ட் I'm return வரலை, வரலடா. ஹாய் அக்கா, ஒரு வார்த்தையை நிறுத்தி அழகாக பேசுங்கள். இதுதான் வாழ்க்கை. நம் உயிரும் ஒரு நிமிடத்தில் சென்று விடலாம். ஆனால் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் தான் நம் இறந்த பிறகு வாழும் நினைவுகள். மறந்து விடாதே. மெம்பர்ஷிப்பில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, எங்கள் எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. யாருக்கிட்டேயும் நம்ம போய் அப்படியெல்லாம் மெம்பர்ஷிப் போட்டு சம்பாதிச்சு இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு வாழாமலே இருக்கலாம். ஹாய், ஏன் வரலை? எதுக்கு வரலை? என்ன வரலை? அக்கா ஒரு முறை கூலிங் கிளாஸ் போடுங்க. இருந்தால் தான் நான் போட்டுக்கணும், எனக்கே கண்ணு வலிக்குது. எப்படி மெம்பர்ஷிப் கட்டாச்சு தோழி? இல்லை தோழரே, நாங்களே கட் பண்ணிட்டோம், வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அழுகக்கூடாது, தூக்கம் வரக்கூடாது. சாப்பிட்டியா தங்கச்சி? நான் சாப்பிட்டேன் அண்ணா. நான் சாப்பிட்டேன் அண்ணா. நான் இட்லி சாப்பிட்டேன், அதனால தான் தூங்கிட்டு உட்காந்துருக்கேன். ஏதோ நீங்கள் தான் சொன்னீர்கள், அதற்கு கேட்டேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க அண்ணா. ஆறுமுகம் ஹாய், இரவு வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். படிக்காத ஒன்று செய் கூடாது, படித்தது எதுவும் வெளியே சொல்லக்கூடாது.
ஆமாம், you name request கொடுத்துருக்கோம். யூடியூப்க்கு வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கோம். You name இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ண ரிப்ளை இல்லை. நான் எப்போவுமே இன்ஸ்டாவில் யாருக்குமே ரிப்ளை பண்ண மாட்டேன் எஸ்கே. எனக்கு அது பழக்கமே கிடையாது. இது வரைக்கும் இன்ஸ்டாவில் நான் யாருக்கும் மெசேஜ் பண்ணதும் கிடையாது, ரிப்ளை பண்ணதும் கிடையாது. அது எனக்கு பிடிக்காத ஒரு வேலை. நீங்கள் இப்பொழுது எங்கே உள்ளீர்கள்? திருப்பூரில். நீங்களும் தையல், உங்கள் வீட்டுக்காரும் தையல் வேலைக்காரர். ஆமாம் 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 ஆமாங்க. ஆறுமுகம் சூப்பர், கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க, நன்றி. டேய் எப்போ மெம்பர்ஷிப்பு இல்லை விடுங்கடா சாமி. சரி ரேவதி, லைக் டன், நன்றி. உண்மையாக பேசும் என் அக்கா மெம்பர்ஷிப் இதுவரை அழைப்பார்கள் பல தோழர்கள். நான் சென்றதில்லை. ஆனால் ஸ்பெஷல் என்று சொல்வார்கள். அப்பொழுது புரிந்து கொண்டேன். அக்கா தயவுசெய்து வேண்டாம். அமௌண்ட்டு வந்தனா சொல்கிறேன். Hi hello okay. ஆனால் ரெண்டு மூணு நாள் நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் பார்த்துருக்கன்றதை மறந்துடாதீங்க. ஓகே, வந்திருக்கீங்கன்றதை. சரியா சரவணா? சூப்பர். அழகு குட்டி. யார் நானா? ஓகே. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவராவது லைவ் போடணும். நான் இப்போ வந்ததுமே நான் எதுவும் சொல்லலை ரேவதி. ஆமாம், நீங்கள் அழகாக இருக்கீங்க. ரகசியம் என்ன தெய்வமே? இந்த பொட்டு தான் காரணம். இந்த பொட்டு தான் நான் அழகாக இருக்க காரணம். ஆமாம், நீங்கள் அழகா. மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல் தெரியாதுப்பா எங்களுக்கு.
ஏன் மொட்டை மாட்டேன்?
என்ன தப்பு பண்ணிருக்கிற? என்ன தப்பா புரிஞ்சிக்கிற? தெய்வங்கள் நீரில் பார்ப்பதில்லை. இதுதான் மெம்பர்ஷிப்பு.
தெய்வங்கள் எல்லாம்
வந்துவிட்டால் வந்துவிட்டால் அனைத்தும் கேட்பார்கள். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் பக்கம்தாங்க, திருப்பூர். அப்படி சொன்னா உடனே முகத்தை கிட்ட காட்டி பயம் காட்டுன பாருமா. அட கண்ணும் தெரில ஒன்றும் தெரிலடா, நீ வேற. சரி விடு ரேவதி. நான் Erode. Okay, super super super.
எந்த நேரத்தில் லைவ் போட்டாலும் தூக்கம் வருது, நான் என்ன பண்ணுறது? தங்கச்சி இனிமேல் மெம்பர்ஷிப் வேணாம் தங்கச்சி, உனக்கு மனசுக்கு இந்த லைவு நல்லவங்க வருவாங்க. மனசுக்கு, உங்கள் மனசுக்கு ஓகே வரவங்க தங்கச்சி. ஓகே அண்ணா, ஓகே, நீங்கள் சொன்ன கரெக்டாக தான். கண்ணு தெரியாதா? இது எப்போ இருந்து? நல்லா தான் இருக்கே. என்ன அருள், என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? ஆ என்ன ஜால்ரா தட்டிட்டு இருக்கியா நீ? சாரி, நீங்கள் ஜால்ரா தட்டிட்டு இருக்கீங்களா? கொட்டாவி ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். கடவுளே இறந்து விடு என்று சொல், ஒரு நிமிடம் இறந்து விடுவேன். கவலை மறந்து விடு என்று சொல், சொல்லிவிடாதே. ஒவ்வொரு நாளும் மரணம் சேர்ந்து விடு என் அன்பு அக்காவை. நான் கோவை தென்னம்பாளையம் அக்கா. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேங்க. தெய்வமே ஒரு தகவல் ஐடி வந்து இருக்கு, பத்து உசார், பார்த்து உசார். ஆமாம், தூதுப்புறா. சாப்பிட்டாச்சா ரேவதி? சாப்பிட்டாச்சு. ஆனால் சென்னையில் இருக்க, இப்போது சேலம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கேன். அப்படியா? ஓகே ஓகே, சேலத்தில் ஷூட்டிங் நடக்குதா? Okay super. You super. Oh you super. Okay baby, good night. தூதுப்புறா வந்திருக்கு கார்த்தி, தூதுப்புறா வந்திருக்கு. ரேவதி ப்ளீஸ் மெம்பர்ஷிப் வாங்க. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. Hi hello, how are you? Okay baby, good night. Good night தங்கங்களா, பாய். ஆறும் மனமே ஆறும். Love you darling. Love யூன்னு படித்தோடனே தூக்கம் கொட்டாய் வாயை பொழக்குது. முப்பது லைக் பண்ணியாச்சு அக்கா. Okay super. Karthik I D. ஏன் அருள், ஏன் அருள் நீ இப்படி பண்ணுற? சரியா, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த லைவ்லேருந்து நீ வெளியே போனையா அதோட போயிடு. இல்லைன்னா தயவுசெய்து எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் கம்முன்னு அமைதியாக இரு. அக்கா இன்னும் கொஞ்சம் ஜாலியாக பேசுவேன். நான் ஒரு ஜா ஐக்கிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு அம்மா அப்பா கிடையாது. சூப்பர். இதுக்கு முன்னாடி வந்திருக்க, உங்கள் பார்த்துருக்கேன், உங்கள் சிரிக்க வைக்க தான். அப்படியா? உங்களை பார்க்க தான் நான் லைவுக்கு வருவேன். Okay, hi sister.
பிரியா சிஸ்டர் வாங்க வாங்க. அருள் தயவு செய்து லைவ் விட்டு போய் இந்த இந்த நியாயமெல்லாம் இந்த நம்ம லைவ்ல வேணவே வேணாம். என்னைக்கு நீ என் சேனலை அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போனே அதுக்கப்புறம் நீ என் சேனலுக்கு வரவே வேண்டாம், சரியா? அப்படியே வந்தாலும் என் கமெண்ட்டை படிக்கவோ என் லைவ்ல உள்ளவங்களை யாரையும் எதையும் சொல்லவோ உங்களுக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது. ஹாய் சிஸ்டர், பிரியா சிஸ்டர் வாங்க, வணக்கம். கம் டு ஸ்லீப் மீ. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர். தூக்கம் தூக்கமாக அது கண்ணே தெரில சிஸ்டர், எனக்கு கண்ணாடி வேறு உடஞ்சி போச்சு. குட்டி செல்லம் love you, thank you Raja. வாங்க வணக்கம், லவ் you. அப்போ தூங்குங்க, லைவ் முக்கியமா தூக்கம் முக்கியமா? தூங்கினால் உடல் ஆரோக்கியம், லைவ் போட்டால் வாழ்க்கையே ஆரோக்கியம். எது என்று நீங்கள் கொள்ள. சிஸ்டர் ஒரு குட் நியூஸ். என்னாச்சு? ஹாய் அக்கா, என்னாச்சு? வீட்லையா சேனல்லையா? சிஸ்டர் சொல்லுங்க. வா, நான் இப்ப கேட்கலாம்னு நினைச்சேன். சரி அதை லைவ்ல நம்ம கேட்க வேண்டாம். இன்னைக்கா லைவ்ல நம்ம எப்படி அது கேட்கறதுன்னு நினச்சிதான் வீட்லையா செல்லுலையான்னு கேட்டேன். Okay okay super, congratulations. Hi அக்கா, எப்போ எத்தனை மணிக்கு? சரி ஓகே, நான் ஃபோன் பண்ணுறேன். தெய்வமே, நான் ஜால்ரா நான் அடிக்கிறேன் இல்லை, இவன் ஜால்ரா அடிக்கிறானா உனக்கு தெரியும் தெய்வமே. ஓகே விடு கார்த்தி. Super super super. Anbarasan தட்டு நல்லா தட்டு. ஹாய் அக்கௌண்ட்ஸ். பிரியாக்கா உங்கள் பாப்பாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். பிரியா கார்த்திக் அண்ணா சொன்ன சொல்லுங்கள். உங்கள் ஹெல்த்து ஒரு சின்ன உங்களோட தி சின்ன கேப் இருக்குது. அதுவா? அது இடையில வந்ததுங்க, அதை அடைக்கலான்னு பார்க்குறேன், அடைக்க முடியல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Love you. Okay. பாவாடை ஏற்றி கட்டி படலோரம் எட்டி எட்டி. நேற்று லைவ் ரிப்ளை இல்லை, தூங்கிட்டேன். அருள், அருளா அருணா?
அருளானந்தம் பைத்தியமா நீ? அவன் பைத்தியமாங்கிறாங்கன்னா ஜாதி வெறி போச்சு. எதுக்கு வீட்டில் யார் இல்லாத அப்போது டென் மினிட்ஸ் மெம்பர்ஷிப் நீங்கள் சொன்ன அமௌண்ட்டு போயிடுச்சு. என்னக்கா திருவண்ணாமலை ஜோதி பூ. ஹாய் ரேவதி, வாங்க வணக்கம். அப்போ நான் ரெண்டு கிலோ சிமெண்ட் வாங்கிட்டு வரேன் தெய்வமே. ஜல்லி கல் ரெடியாக இருக்குது பல்லு அடைக்க. ஓகே நாகராஜ் ஹாய். ஆஹா வேண்டாம் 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 கார்த்திக், கொஞ்ச நாள் ஆகட்டும். யார் சாமி இவன்? அவன் யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? மணிகண்டன் வாங்க வாங்க வணக்கம் மணிகண்டன். வணக்கம் மேடம் வணக்கம். சாப்பிட்டியா ரேவதி? சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அன்பு அன்பழகன் வாங்க வாங்க வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டியா ரேவதி? தெய்வமே என்னன்னு தெரியலை எனக்கு, வெக்கமாக வருது. சோ சேடு. எதுக்கு? என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து என்ன சாப்பிட்டேன்? தோசை. ரேவதி இன்னைக்கு சூப்பராக இருக்கீங்க, thank you. Membership live எப்போ செல்லம்? உங்கள் அமௌண்ட் ரேட் வரும். மெம்பர்ஷிப் லைவ் கிடையாது, பாதி தான் வரும். பாதி நாள் மூணு நாளாக நான் ரெண்டு நாளாக மூணு நாளாக வீடியோ பார்த்தீங்க இல்லையா, அதனால் பாதி அமௌண்ட் வரும். பெரியசாமி மேட்டூர் வாங்க வாங்க வணக்கம். கோயிங் டு ஸ்லீப் செல்லம் குட்டி. ஓகே. என்ன சாப்பிட்டீங்க கேட்டேன், பாப்பா கிட்ட கேட்குறீங்க நியாயமா? அதான் மறந்துட்டேன்டா, தூக்கத்தில் ஞாபகம் வர மாட்டேங்குது. மிஸ்டர் அருண் குமார் மெர்குஸ், தயவு செய்து யார் பணத்தையும் புண் மன பணத்தையும் புண் மனதையும் புண்படுத்த வேண்டாம். உங்கள் அக்காவும் உங்கள் அம்மாவும் இந்த இடத்தில் இருந்தால் என்ன பேசுவீங்களோ அதை மட்டும் பேச. அவனுங்களுக்கெல்லாம் அக்கா அம்மா ஒரு கேடா? ஏன் அப்பா நீங்கள் ஒன்று ரேவதின்னு பேர் வைக்கிறீங்க, நீங்கள் ரேவதி நட்சத்திரமா? இல்லைங்க.
Hi friends, hi Revathi. வாங்க பார்த்திபன், வணக்கம். How are you? நல்லா இருக்கேன் பார்த்திபன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம் அக்கா, உங்கள் வீடியோஸ் தும் அருமையாக உள்ளது. இப்போ நீங்கள் இல்லை போடல, வாங்கி தரியா? வயசாயிடுச்சு, ஞாபகம் மருதி ஆயிடுச்சு. ஆமாம் கார்த்தி, ஓகேங்க, பாய். அக்கா ஒரு விஷயம் கேட்குறேன். இல்லை sir. Okay bye, good night. என்னால் இதுக்கு மேலே லைவ்ல உட்காந்து கண்ணு வலிக்குது. பாய், நாளைக்கு பார்க்கலாம்.